நம்முடைய வேண்டுதல்கள் நிறைவேற துர்க்கை அம்மன் வழிபாடு. இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு ஜீவராசிக்கும் துன்பத்தை விளைவிக்க வேண்டும் என்று நினைப்பவர்களை வதம் செய்வதற்காக தான் துர்க்கை அம்மன் அவதரித்தார் என்று கூறப்படுகிறது. அதனால்தான் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு கஷ்டங்களை தரக்கூடியவர்கள் நம்மை விட்டு விலக வேண்டும் என்று, நம்முடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் உண்டாக வேண்டும் என்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்களும் துர்க்கை அம்மனை வழிபாடு செய்வார்கள். அப்படி துர்க்கை அம்மனை வழிபாடு செய்வதற்குரிய உகந்த நாளாக திகழ்வதுதான் வெள்ளிக்கிழமை. அதிலும் குறிப்பாக ராகு காலத்தில் நாம் வழிபாடு செய்யும் பொழுது நம்முடைய வேண்டுதல்கள் நிறைவேறும் என்று கூறப்படுகிறது. அப்படி வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் வழிபாடு செய்தும் வேண்டுதல் நிறைவேறவில்லை என்று வருத்தப்படுபவர்கள் இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கேட்டது அனைத்தும் கிடைக்கும். துர்க்கை அம்மன் வழிபாடு. பொதுவாக துர்க்கை அம்மனை வழிபாடு செய்வதற்கு உகந்த கிழமையாக செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை திகழ்கிறது. அதிலும் ராகு காலத்தில் நாம் வழிபாடு செய்வது என்பது மிகவும் சிறப்புக்குரிய ஒன்றாக திகழ்கிறது. பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை என்பது முருகப்பெருமானுக்கும் வெள்ளிக்கிழமை என்பது அம்பிகைக்கு உகந்த கிழமையாகும். அதனால் வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய ராகு காலத்தில் அதிக பலன் உள்ளது. வெள்ளிக்கிழமை வரக்கூடிய ராகு காலமானது பத்து முப்பது மணியிலிருந்து பனிரெண்டு மணிக்குள் அருகில் இருக்கக்கூடிய துர்க்கை அம்மன் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். அவ்வாறு செல்லும் பொழுது ஒரு முழு கொப்பரை தேங்காய் எடுத்து செல்லுங்கள். கொப்பரை தேங்காயின் நடுவில் ஒரு சிறிய ஓட்டையை போட்டு அதற்குள் நல்லெண்ணெய் அல்லது விளக்கெண்ணெய் என்று கூறக்கூடிய ஆமணக்கு எண்ணெயை ஊற்ற வேண்டும். பிறகு அதில் சிவப்பு நிற திரியை போட்டு துர்க்கை அம்மனுக்கு முன்பாக தீபம் ஏற்றிக்கொள்ள வேண்டும். தீபத்தை ஏற்றி வைத்த பிறகு துர்க்கை சாலிசா, மகிஷாசுர மர்த்தினி ஸ்லோகம் அல்லது துர்க்கை காயத்ரி மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்ல வேண்டும். இந்த வழிபாட்டை செய்யும் பொழுது துர்க்கை அம்மனுக்கு நெய்வேத்தியமாக சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய கேசரி அல்லது சர்க்கரை பொங்கல் போன்றவற்றை வைத்து வழிபாடு செய்வது இன்னும் அதீத பலனை தரும். இப்படி நாம் வழிபாடு செய்து முடித்த பிறகு பிரசாதங்களை கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு தர வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படி நாம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் துர்க்கை அம்மனை மனதார நினைத்து கொண்டு இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்வதன் மூலம் துர்க்கை அம்மனின் அருளால் நாம் வேண்டிய வரம் நமக்கு கிடைக்கும். துர்க்கை காயத்ரி மந்திரம். ஓம் காத்யாயனாய வித்மகே கன்யாகுமரி தீமகி தன்னோ துர்க்கி பிரசோதயாத். ராகு காலத்தில் துர்க்கை அம்மனை வழிபடுவதால் திருமண தடை அகலும், கணவன் மனைவிக்கிடையேயான பிரச்சனைகள் நீங்கும், வறுமை நீங்கி செல்வ வளம் பெருகும், ராகு தோஷங்களால் ஏற்படும் பிரச்சனைகள் குறையும், நிம்மதி அதிகரிக்கும், தொழில் முன்னேற்றம் ஏற்படும், யமபயம் நீங்கும்.
ஞாயிற்றுக்கிழமை ராகு கால நேரமான மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையிலான நேரத்தில் துர்க்கையை வழிபட்டால் நோய்கள் தீரும். செவ்வாய்க்கிழமை ராகு கால நேரமான பகல் மூன்று முதல் மாலை நான்கு முப்பது மணி வரையிலான நேரத்தில் துர்க்கையை வழிபட்டால் திருமண தடை, வாழ்வில் ஏற்படும் பலவிதமான துன்பங்கள் போன்றவை நீங்கும். வெள்ளிக்கிழமை ராகு கால நேரமான காலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு வரையிலான நேரத்தில் துர்க்கையை வழிபட்டால் கணவன் மனைவி பிரச்சனை, பொருளாதாரம் தொடர்பான பிரச்சனைகள் நீங்கும்.